வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நெகிழியால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவென்று பார்க்கலாம். எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படிங்கிறது மகாகவியோட வரிகள். ஆனா இன்னைக்கு எங்கெங்கு பார்த்தாலும் பிளாஸ்டிக் தான் நிறைஞ்சிருக்கு. நடைபாதை ஓரங்கள்ல பிளாஸ்டிக் மரங்களாக இருக்கிறது. பிளாஸ்டிக் மரக்கலைகள்ல பிளாஸ்டிக் பறவைகள் தான் உட்கார்ந்துக்குது. பிளாஸ்டிக் கதிர்கள்ல பிளாஸ்டிக் தானியங்கள், பிளாஸ்டிக் பசுக்களில் பிளாஸ்டிக் பால் எது ஒரு தெலுங்கு கவிஞர் ஒருவரோட கனத்த கவிதை வரிகள். பெருநகரங்கள்ல மட்டும் ஆதிக்கம் செலுத்தி வந்த நெகிழி இன்னைக்கு கிராமங்கள்லையும் நகர்ப்புறங்கள்லையும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் வேதனையான உண்மை. வாழை இலையில உணவருந்திய காலம் மாறி இன்னைக்கு கம்ப்யூட்டர் விலை எனப்படும் நெகிழி இலையில விருந்துன்றோம். கம்ப்யூட்டருக்கும் நெகிழி இலைக்கும் என்ன தொடர்போ யார் அறியிறோம்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு இங்கிலாந்துல அலெக்சாண்டர் பாக்ஸ் அப்படிங்கிறவரால கண்டுபிடிக்கப்பட்ட நெகிழி எடை குறைவு, வளைந்து கொடுக்கும் தன்மை, எளிதில் எடுத்து செல்லும் வசதி, பல்வேறு கவர்ச்சிகரமான வண்ணங்கள்ல கிடைக்கிறது போன்ற காரணங்களால இன்னைக்கு உலகெங்கிலும் நீக்கமற நிரவி காணப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இரண்டு புள்ளி ஒன்னு மில்லியன் டன்னாக இருந்த உலக நெகிழி உற்பத்தி இன்னைக்கு சுமார் நானூறு மில்லியன் டன்னா உயர்ந்திருக்குது. இதுல ஒன்பது சதவீத நெகிழி மட்டும்தான் மறுசுழற்சி செய்யப்படுது. சுமார் பன்னெண்டு சதவீத நெகிழி எரிக்கப்படுது. மிச்சம் இருக்கிற எழுபத்தொம்போது சதவீத நெகிழி குப்பையா பூமியோட மீது வீசப்படுது. காஃபி, பழரசம் அப்படிங்கிற உணவுப் பொருட்களை கடை தரமற்ற நெகிழி பையில வாங்கி செல்லும் நிலையில தான் தெருவுக்கு தெரு பார்க்கறோம். காலையில நம்ம வாங்குற பால் பாக்கெட்ல இருந்து அன்றாட சராசரியா நாலு அல்லது அஞ்சு நெகிழி பைகளாவது நமது வீட்டுக்குள்ள அழையா விருந்தினரா வந்து விடுறாங்க. வளர்ச்சியடைந்த நாடுகள்ல ஒரு நபர் ஆண்டுக்கு சராசரியா இருபத்தஞ்சு கிலோ பிளாஸ்டிக் பொருளை பயன்படுத்துறாங்களாம். இந்தியாவுல ஒரு நபர் ஆண்டுக்கு சராசரியா அஞ்சு கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதா கணக்கிடப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மில்லியன் நெகிழி தண்ணீர் பாட்டில்கள் தயாரிக்கப்படுது. பயன்பாட்டிற்கு பின்னாடி நம்ம தூக்கி எறியும் இது போன்ற நெகிழி கழிவுகளால சூழல் மாசுபடுவதை நம்ம கண்கூடா பல இடங்களை பார்த்திருக்கிறோம். ஒரு நகருக்கு நாம் செல்லும் போது நம்ம முதல்ல வரவேற்கிறது யார்? நெகிழி கழிவு தான். பூமியில வீசப்படும் நெகிழி கழிவினால மண் அதிக அளவு மாசடையுது. நெகிழி பொருள்ல இருந்து வெளியாகும் ஒரு வகை அமிலம் மனுஷனோட மூளையோட செயல்பாட்டையும் மனநிலைய கூட பாதிக்க செய்யும் தன்மை இருக்காங்க.
உணவுப் பொருட்கள் நெகிழிப்பையில வாங்கி செல்லும் போது உணவோட சூட்டின் காரணமா நெகிழியில ஏற்படுற வேதி மாற்றங்களால ஹைட்ரோ கார்பன்கள், பியூரான் அப்படிங்கிற நச்சு பொருட்கள்லாம் உணவோட கலக்கிறதுனால நுரையீரல் பாதிப்பு தோன்றுது. பால், தேநீர் போன்ற பானங்களை நெகிழி கோப்பைகளில் அருந்தும் போது பாலில் உள்ள கொழுப்பு நெகிழியோடு சேர்க்கப்பட்ட ஒரு சில பொருட்களை கரைக்குது. இத்தகைய வேதிப்பொருள் கலந்த பாலுன்னு அருந்தும் போது மலட்டுத்தன்மை ஏற்படுதுங்க. கடல் நீர்ல சும்மா அஞ்சு ட்ரில்லியனுக்கும் மேற்பட்ட நெகிழி துண்டுகள் மிதக்குதாம். இந்த மிதக்கிற நெகிழி பைகளை கடல்வாழ் உயிரிகள் உடல்களால மாட்டிக்கொள்கிறதால அவற்றோட இடப்பெயர்ச்சி போன்ற அசைவுகளை கட்டுப்படுத்தப்படுது. உலகம் முழுவதும் சுமார் இருநூறு எழுநூறு கடல்வாழ் உயிரினங்கள் இத்தகைய நெகிழி கழிவினால பாதிக்கப்பட்டிருக்குது. இதனால உயிரிகள் இறக்கவே நேரிடுது. நெகிழியில மாட்டி இறந்து போன உயிரினங்கள் பின்னாடி மக்கி மண்ணோட கலந்துரும். ஆனா நெகிழியோ தன் கொடூர பயணத்திட தொடரும். கடற்கரைக்கு முட்டையிட வர்ற ஆமைகள் கடற்கரையில காணப்படும் நெகிழிப்பைகளை உண்றதுனால உயிர் விடுது. இது போன்ற நெகிழிப்பையை உணவுன்னு கருதி உயிரை விடும் கடல்வாழ் விலங்குகள் ஏராளம் ஏராளம். ஏங்க, இப்ப பசுமாடு கூட அப்படிதாங்க நெகிழிப்பையை சாப்பிடுது. மீன்பிடி வலைகளிலிருந்து துண்டாகும் சிறு சிறு நெகிழி துகள்கள் உணவு சங்கிலி வழியா பெரிய மீன்கள் அடையறதுனால அவை பெரிய மீன்களுக்கே யமனா மாறிவிடுது. நெகிழியோட தீங்கினை உணர்ந்து நீங்களாவது இதை தடை செய்ய வேண்டியது தானேன்னு கேட்கறது புரியுது. ஒரு சில பகுதிகளில் நெகிழியோட உபயோகத்திற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. முற்றிலும் நெகிழியின் பயன்பாட்டினை தவிர்க்க இயலாவிட்டாலும் கடைக்கு செல்லும் போது துணிப்பையினை எடுத்துக்கிட்டு போறது, ஒரு சில எளிய வர வழிமுறைகளை நாம பின்பற்றுவதன் மூலம் நெகிழியால ஏற்படும் பாதிக்கல பாதிப்புகளை தவிர்க்கலாம். கடைக்கு போயிட்டு நம்ம உணவுப் பொருட்களை வாங்கும்போது இட்லி, சாம்பார் இதெல்லாம் வந்து நம்ம முன்ன காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்துட்டு போய் வாங்குவோம். ஆனா இப்போ அவங்க கட்டித்தர பிளாஸ்டிக் கவர் பை இதில் தான் நம்ம வாங்கிட்டு வரோம். நிறைய ஹோட்டல்களில் பார்த்தீங்கன்னா வாழை இலைக்கு பதிலாக ஒரு பேப்பர்ல தான் இட்லி இது போன்ற சிறு டிஃபன்கள் எல்லாம் கட்டித்தராங்க. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வீட்டுல இருந்து எடுத்துட்டு போகலாம். எங்க போனாலும் மஞ்சள் பை அப்படின்னு நம்ம கிண்டல் அடிக்காம கலர் கலர் பைகளை கூட நீங்க எடுத்துக்கிட்டு போய் எல்லாமே நம்ம வாங்கலாம். காய்கறி கடைக்கு போறோம், ஒரு ஒரு காய்க்கும் ஒரு ஒரு கவரு அப்படின்னு நம்ம வாங்காம காய்கறி பையில வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணலாம். ஒரு ஒரு சிலரும் தன்னுடைய தனி மனிதன் வந்து தனக்கு சுய கட்டுப்பாடு விரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம குறைக்கிறதன் மூலம் நம்ம வருங்கால சந்ததிக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யலாம். நானும் முயற்சிக்கிறேன், நீங்களும் முயற்சிக்கிறீர்களா நண்பர்களே? எனக்கு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.